சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 3 மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. நல்ல வெயில் மழைக்கு செட் ஆகிற மாதிரி நல்ல செவலையில் மாடு பார்க்குறவங்களுக்கு, நல்ல அதிக கறவை திறனில் ஜெர்சியில் பார்க்குறவங்களுக்கு இன்றைக்கி 3 மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. ஒவ்வொரு மாடுமே 15லேருந்து 18 லிட்டர் வரைக்கும் கறவை வருங்க. அப்படியே 3 மாடு ஜோடி எடுக்கிறவங்க நினைக்கிறவங்களுக்கு 3 சேர்த்திங்க ஒரு 50 லிட்டரு குறையில்லாமல் கறக்குங்க. தலையீத்து ரெண்டாயிரத்து மூணாவது ஈத்தில் நல்லா செவலையில் செம்பூத்துக்காரியில் நீங்கள் 3 மாடு இருக்குதுங்க. எந்த மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. மூணுமே சுழி சுத்தத்தில் மடியம் சுத்தத்தில் தெளிவாக இருக்குது. நல்ல வெயில் செட்டாக இருக்குது. எந்த கிளைமேட் செட் ஆகிற மாதிரி அருமையான மாடுங்க. நல்லா அதிக கறவை திறனில் மூணுமே நல்லா ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. ஒரு வாரம் 10 நாள் நல்லா கன்று போடுற மாதிரி ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. நீங்கள் எந்த மாடு வேணுமோ தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. விற்பனைக்கு முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, மாடு ரெண்டே பல்லுங்க. ரெண்டே பல்லு தலையீத்து கிடாரிங்க. நல்ல பிஸ்கட் கலர் ஜெர்சியில் அருமையான கிடாரிங்க. கிடாரி பாருங்கள், நல்ல முகலட்சணங்க. நல்ல உடம்பு சுத்தம், மடியம் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மாடு பாருங்க, நல்லா மடி செட்டாட்டம் அது காம்பு வருசு பாருங்க. நல்லா ரப்ப நெஞ்சு நீள காம்புங்க. மாடு கன்று போகிறக்கு இதுன்னு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. மாடு இப்போ மடி செட்டு பாருங்கள், சும்மா நடக்க முடியாத அளவுக்கு மடி வந்துருக்குது. இன்னும் சரியான மடி வச்சு கன்று போடுங்க. இந்த காம்புக்கு நல்ல டிஸ்டன்ஸுங்க. நல்லா ஈத்து மாடு இருக்கிற மாதிரி நல்ல காம்பு, நீள நீள காம்புங்க. மாடு பேச பிடிக்கிற சூப்பராக இருக்குங்க. லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணால் ஹேண்டில் பண்ணிக்கலாங்க. உடம்பு சுத்தம், மடியம் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நீங்கள் 1 லட்சம் போட்டு மாடு வாங்கினாலும் இந்த அளவுக்கு காம்பு வந்து விழுகிறது ரொம்ப ரேருங்க. நல்லா காம்பு பொறுத்த வரைக்கும் தலைச்சனுக்கே நல்லா நீள நீள காம்புங்க. ரெண்டே பல்லு தானுங்க. 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் தெளிவான கிடாரிங்க. நல்ல உடம்பு நைஸுங்க. நல்ல இலக்கமான கிடாரிங்க. தலைச்சனுக்கு இதெல்லாம் ஒரு 14 to 15 litre அசால்ட்டாக கறக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா ஜாதி பொறுப்பு இருக்குது. கிடாரி நல்லா மடியம் சுத்தல் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சலுக்குலாம் சூப்பராக இருக்குங்க. நல்லா சிறந்த கிடாரி. 2 பல்லில் நல்ல மடி செட்டில் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று போகிற மாதிரி ஒரு தலைச்சனுக்கு ஒரு 14-15 லிட்டர் நல்லா அசால்ட்டாக கறக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. நல்லா ஜெர்சியில் அருமையான கிடாரிங்க. நல்ல பொம்மையாட்டம் தெளிவான கிடாரிங்க. எந்த எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தவறும் சொல்ல முடியாதுங்க. மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, மாடு போன தலையீத்துலேயே பக்கத்துலேயே லோக்கல்லேயே கறந்த மாடு தானுங்க. நல்ல ஜெர்சிலேயே நல்ல ரெட்டின் ஜெர்சியில் அருமையான மாடுங்க. நல்ல ஜெர்சியும் சிந்தி மிக்ஸ் ஆன மாதிரி நல்ல கிடாரிங்க மாடு. இது ரெண்டாவது ஈத்துக்கு மாடு நிறைய மாதம் தனியாக இருக்குதுங்க. மாடு கன்று போடுறதுக்கு இது ஒரு 10 நாள் டைமுங்க. மிஞ்சி மிஞ்சி 10-15 நாளுக்குள்ளே அதிகபட்ச டைமில் மாடு கன்று போட்டுக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் தலைச்சனுக்கு ஒரு 8 8 16 தலையீத்துலேயே இந்த மாடு பக்கத்துலேயே 16 படி கறந்த மாடுங்க. 18 லிட்டரு அசால்ட்டாக கறக்குங்க இந்த கன்றுக்குங்க. நல்லா பராமரிக்கிற நம்ம சொல்கிற கறவையும் ஜாஸ்தியாக தான் இருக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல வெயிட்டுங்க. நல்ல பாடி வெயிட்டில் நல்லா ரெட்டை நாரி உடம்புங்க. நல்ல மடிசெட்டு, நல்ல காம்பு காம்பு டிஸ்டன்ஸு, நல்ல பால் நிரம்பக்கூடிய ஆட்டுங்க. நல்ல பேக் வெயிட் ஆட்டு. மேலே ஒரு ஆள் படுத்து பிறண்டலாங்க, அந்த அளவுக்கு நல்ல முதுகு வளங்க. நல்ல வெயிட் மாடுங்க. ஒரு 18 லிட்டர் கறவை திறனில் நல்ல ரெட்டின் ஜெர்சியில் நல்ல ரத்த சவலையில் மாடு பார்க்குறவங்களுக்கு நல்ல சூப்பரான மாடுங்க. ஒரு 10லேருந்து 15 நாளுக்குள்ளே மாடு கன்று போகிற கண்டிஷனில் இருக்குது. சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடியாம் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. தெளிவான மாடு, நல்ல ஜெர்சியில், அதுவும் ரெட்டின் ஜெர்சியில் மாடு பார்க்குறவங்களுக்கு அருமையான மாடுங்க. இந்த மாடு ஃபுல் மடி எடுத்துனா நல்லா நோடத்துக்கு அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா நடக்க முடியாத அளவுக்கு நல்ல ஹெவியாக மடி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தெரிஞ்ச இடத்துலேயே போன இது கறந்த மாடு தானுங்க. ஒரு 18 லிட்டருக்கு பஞ்சம் வராதுங்க. நல்லா பராமரிக்கிறீங்கன்னா நம்ம சொல்கிற கறவை வந்து ஜாஸ்தியாக தான் கறக்குங்க, குறைச்சி கறக்காதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா பொறுப்புமே தெளிவாக இருக்குதுங்க. நல்ல வளர்ப்பில் அருமையான வளர்ப்புங்க. நல்ல எலும்பும் கூட தெரியாத அளவுக்கு நல்ல வளர்ப்பு சிறந்த மாடுங்க. மாடு பிடிச்சுன்னா நீ தாராளமாக எடுத்துக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டாலும் பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்புங்க. நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்தும் கூட தெளிவாக செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. அடுத்தது மூன்றாவதாக இன்னொரு மாடு இருக்குதுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில்னு பார்த்தீங்கன்னா 2 ஈத்து லோக்கல்லேயே கறந்துக்குதுங்க. வகுத்துல இருக்கிற கன்று மூணாவது கன்றுங்க. மூணாவது கன்றுக்கு மாடு நிறையமாக சனையாக இருக்குதுங்க. இது ஒரு வாரத்துக்குள்ளே மாடு டெலிவரி ஆகிற கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா 17 லிட்டர் 2 நேரம் சேர்ந்து கறக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாடை நீங்கள் நல்லா பராமரிக்கணும். நம்ம சொல்கிற கறவைக்கு மாடு விடாதுங்க. நல்லா ஜெர்சி ஒல்ஸ்டீன் ஆல் பிளாக்கில் அருமையான கிடாரிங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கன்றுக்கு பக்கத்துலேயே கறந்துக்குதுங்க. மூணாவது கன்றுக்கு மாடு நிறைய மாதம் சனியாக்குதுங்க. ஒரு 17 லிட்டர் கறவை திறக்கிறது மாடு அசால்ட்டாக கறக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா உடம்பு நைஸுங்க. நல்லா உடசலான மாடு, நல்ல கறை வருங்க. நல்ல காம்பு பாருங்க, பால் நிரம்ப கொடியில் எப்படி இருக்குன்ட்டுங்க. இந்த மாடு கன்று போடுறதுக்கு நல்லா 2 ஒரு நாளைக்கு முன்னாடி நல்லா மடி வச்சு கன்று போட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. மடி ஃபுல்லாக அந்த பால் நிரம்பாக தான் இருக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல மேய்ச்சலுக்கு சூப்பரான மாடுங்க. அண்ணாங்கால் போட்டு 2 கால் நல்லா அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச தாரை முதற்கொண்டு எல்லாம் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தல் தெளிவாக இருக்குது. லேடிஸ் பிடிக்கிறதுக்கு தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஒரு 2 நேரம் ஒரு 17 லிட்டர் கறவையில் நல்ல வெயில் செட்டாகிற மாதிரி நல்ல செம்பூத்து காரியில் ஜெர்சி ஒலிஸ்டனில் மாடு பார்க்குறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. ஒரு 2 நேரம் சேர்த்து ஒரு 17 லிட்டர் கறவைக்கு தப்பு வராதுங்க. சுழி சுத்தம் எந்த தவறும் சொல்ல முடியாதுங்க. தெளிவான மாடு. 3 மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. 3 சேர்த்து ஒரு 50 லிட்டர் கறவை திறனில் அப்படியே ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் 3 மாடு எடுக்கிறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. இல்லை செப்பரேட்டாக ஒரு மாடு வேணும், 2 மாடு வேணாலும் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நல்ல குவாலிட்டியான மாடுகள் தொடர்ந்து விற்பனைக்கு வந்துருக்குது. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடுகளை நம்ம கிட்ட எப்பவுமே தேர்வு பண்ணி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.